முதலாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று பக்கம் நான்கு எழுத்தோவியம் கண்டுபிடிப்போம் எழுதி முடிப்போம். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எழுத்து இருக்குது. இது என்ன அப்படின்னா கா. என்ன எழுத்துங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இது என்ன எழுத்துன்னா கா. காவை என்ன செய்யணும்? இந்த பாக்ஸில் எழுதணும். எழுதிட்டு இது என்ன செய்யுங்க? வாசித்து பாருங்கள். கா க இம் காகம். நெக்ஸ்ட் இது என்ன எழுத்து? கீ. என்னது? கீ. கீ என்ன செய்யுங்க? இந்த பாக்ஸில் எழுதுங்க. கீ ரி. அடுத்து இது என்ன எழுத்து? அ. ஆனாவை என்ன செய்யுங்க? இந்த பாக்ஸில் எழுதுங்க. அ ரு வி அருவி. அடுத்து இது என்ன எழுத்து? ம. ம வந்து இந்த பாக்ஸில் எழுதுங்க. ம இ இல் மயில். அடுத்து இது என்ன எழுத்து? கு. கு அந்த பாக்ஸில் எழுதுங்க. கு ரு வி. அடுத்து இது என்ன எழுத்து? மா. மாவை இந்த பாக்ஸில் எழுதுங்க. மா இன் மான். அடுத்து இது என்ன எழுத்து? இ. இ எங்கே எழுதுங்க. இ இன் ஜி இஞ்சி. அடுத்து இது என்ன எழுத்து? ஆ. இந்த ஆவை அந்த பாக்ஸில் எழுதுங்க. ஆ ல ம ர இம் ஆலமரம். அடுத்து பக்கம் ஐந்து. இது என்ன எழுத்து? வி. வி அந்த பாக்ஸ் எழுதுங்க. வி லு து விழுது. அடுத்து இது என்ன எழுத்து? பூ. பூ அந்த பாக்ஸில் எழுதுங்க. பூ இட்டு பூட்டு. அடுத்து இது என்ன எழுத்து? கி. கி அந்த பாக்ஸில் எழுதுங்க. கி லி கிளி. அடுத்து இது என்ன எழுத்து? மீ. மீ இன் மீன். அடுத்து இது என்ன எழுத்து? வ. வா அந்த பாக்ஸில் எழுதுங்க. வா இன் டு வண்டு. அடுத்து இது என்ன எழுத்து? மு. மூ அந்த பாக்ஸில் எழுதுங்க. மு ரு இ முறுக்கு. அடுத்து இது என்ன எழுத்து? சி. சி அந்த பாக்ஸில் எழுதுங்க. சி ர கு சிறகு. அடுத்து இது என்ன எழுத்து? பு. பூ அந்த பாக்ஸில் எழுதுங்க. பு ரா புறா.